ஹாய் செல்லக்குட்டீஸ், இப்போ பாருங்கள், மூன்றாம் வகுப்பிற்கான சமூக அறிவியல் பாடம் ஒன்று, இது பருவம் ஒன்றில் இருக்கக்கூடிய பாடத்தை பார்க்க போகிறோம். அது பாருங்கள், ஒன்றாவது பாடம் என்ன அப்படின்னா குடும்பம். குடும்பம் இந்த பாடத்தோட கற்றல் நோக்கங்கள் என்ன அப்படின்னா, குடும்பத்தை பற்றி அறிந்து கொள்ளல், குடும்ப உறுப்பினர்களின் உறவு முறைகள் பற்றி புரிந்து கொள்ளல், குடும்பங்களின் வகைகள் பற்றி தெரிந்து கொள்ளல், உறவு மற்றும் சமுதாயம் இவற்றிற்கு இடையேயான வேறுபாடுகள் பற்றி புரிந்து கொள்ளல், குடும்பம் பாதுகாப்பு அளிக்கிறது என்பதை புரிந்து கொள்ளல். சரிங்களா? இதெல்லாம் கற்றல் நோக்கங்களாக கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, இதில் மதியும் கபீரும் நண்பர்கள். இவங்க ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்க? அங்காடியில் சந்திக்கிறார்கள். ரெண்டு பேரும் கடையில் பார்க்குறாங்க. அங்காடினா கடை. அப்போ என்ன பேசிக்கிறாங்க பாருங்க. மதி சொல்கிறான், கபீர், நாம் சந்தித்து எத்தனை நாட்கள் ஆகிவிட்டன, நீ எப்படி இருக்கிறாய் அப்படின்னு கேட்குறான். கபீர் வந்து, நன்றி, நான் நலமாக உள்ளேன், உன்னை சந்தித்தது மகிழ்ச்சியாக உள்ளது, நீ எப்படி இருக்கிறாய்? மதி, நானும் நலமாக உள்ளேன். நான் என் மாமாவுடன் நீலகிரியில் உள்ள மசினகுடி காட்டிற்கு சுற்றுலா சென்றது உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்றான். கபீர், அப்படியா, தெரியாதே, அதை பற்றி கூறு அப்படின்னு சொல்றான். மதி சொல்றான், சுற்றுலா செல்வதற்கு அது மிகவும் அருமையான இடம். நான் பறவைகளும் விலங்குகளும் காட்டில் வாழ்வதை பார்த்தேன் அப்படின்னு சொல்றான். கபீர், அப்படியா? ஆமாம், அதை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. நான் அங்கு விலங்குகள் குடும்பமாக வாழ்வதை கண்டேன் அப்படின்னு சொல்றான். அப்ப குடும்பமாகவா, விலங்குகளும் நம்மை போல் குடும்பமாக வாழ்கின்றனவா அப்படின்னு சொல்லி கபீர் கேட்கிறான். மதி, ஆம், உண்மைதான். உனக்கு வாய்ப்பு கிடைத்தால் நீயும் ஒரு முறை அங்கு சென்று பார்த்துவிட்டு வா அப்படின்னு சொல்றான். கபீர், நிச்சயமாக இந்த விடுமுறையில் என் தந்தையிடம் கூறி அழைத்து செல்ல சொல்கிறேன். மதி, மிகவும் நல்லது. இப்பொழுது நாம் ஒரு சொல் விளையாட்டை விளையாடுவோம். நான் கேள்விகள் கேட்கிறேன், நீ பதில் சொல் பதில் சொல்ல வேண்டும், சரியா? கபீர், நான் எப்பொழுதும் சவாலை எதிர்கொள்ள தயாராக உள்ளேன், கேள்விகளை கேள் அப்படின்னு சொல்றான். சிங்கங்கள் எங்கு வாழ்கின்றன? மதி வந்து கேள்வி கேட்கிறான். கபீர், இது தெரியாதா? சிங்கங்கள் காடுகளில் வாழ்கின்றன. மதி, ஆம், சிங்கங்கள் காடுகளில் உள்ள குகைகளில் குடும்பமாக வாழ்கின்றன. அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? சிங்கங்கள் குடும்பமாக வாழ்கின்றன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். கபீர், சரி சரி, அடுத்த கேள்வியை கேள். பறவைகள் எங்கு வாழ்கின்றன அப்படின்னு கேட்கிறான். கபீர் சொல்றான், பறவைகள் மரங்களிலும் உயரமான இடங்களிலும் கூடுகள் கட்டி வாழ்கின்றன. மிகவும் சரி. யானைகள் கூட்டமாக வாழ்வதை நாம் எவ்வாறு அழைப்போம் அப்படின்னு சொல்றான். யானை கூட்டம். அப்போ யானைகள் கூட்டமாக வாழ்கின்றன. ஆம், நீ கூறுவது சரி.
கபீர், நன்று. நாம் விலங்குகள் கூடி கூடி வாழ்வதை பற்றி தெரிந்து கொண்டோம். மதி, ஆம், உண்மைதான். உன்னுடன் எனது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டது மகிழ்ச்சியாக உள்ளது. கபீர், நாமும் நமது வீட்டிற்கு செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. மதி, ஆமாம், நாமும் நமது குடும்பத்துடன் இணைவோம். வாருங்கள் நண்பர்களே, நமது குடும்பங்களை பற்றி தெரிந்து கொள்வோம். சரிங்களா? இப்ப நாம குடும்பங்களை பத்தி தெரிஞ்சுக்கலாம். நமது குடும்பம், சரிங்களா? நமது குடும்பம் எந்த மாதிரி குடும்பம் அப்படின்றத நம்ம பார்க்கணும். குடும்பம் அப்படின்னா என்ன பாருங்க. தாய், தந்தை, குழந்தைகள் மற்றும் நெருங்கிய உறவினர்களுடன் வாழ்வது குடும்பம் என்கிறோம். சரிங்களா? அம்மா, அப்பா, குழந்தைங்க, அவங்களோட நெருக்கமான உறவினர்களோட சேர்ந்து வாழ்றத குடும்பம் அப்படின்னு சொல்றோம். நெருக்கமான உறவுகள் அப்படின்னா தாத்தா, பாட்டி, அத்தை, மாமா, சித்தி, சித்தப்பா, பெரியம்மா, பெரியப்பா, இவங்கெல்லாம் வந்து நெருங்கிய உறவுகள். சரிங்களா? உன் தெருவில் எத்தனை குடும்பங்கள் வசிக்கின்றன அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்க தெருவில் எத்தனை குடும்பங்கள் இருக்குன்னு நீங்க பாருங்க. பாருங்க, இது தனிநபர். ஒரு ஆண் தனியாக இருந்தாலோ அல்லது ஒரு பெண் தனியாக இருந்தாலோ அவங்கள நம்ம எப்படி சொல்லுவோம்? தனிநபர் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இதை நாம குடும்பம் அப்படின்னு சொல்றோம். இது என்னதுப்பா இது? பாருங்க, அப்பா அம்மா இருக்காங்க, ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, தாத்தா பாட்டி இருக்காங்க. சரிங்களா? இதை நம்ம என்ன சொல்றோம்? குடும்பம்னு சொல்றோம். இங்க பாருங்க, இது சமுதாயம். சமுதாயம்னா என்னது? இது மாதிரி நிறைய குடும்பங்கள் சேர்ந்ததை சமுதாயம் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? இப்ப நம்ம தெரு, நம்ம காலனி, நம்ம ஊரு, இதெல்லாம் சொல்றோம் இல்லையா? அந்த ஊர்ல நிறைய பேர், நிறைய குடும்பங்கள் இருக்கு. இந்த மாதிரி நிறைய குடும்பங்கள் சேர்ந்ததை நாம சமுதாயம் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இப்ப தனிநபர்னா என்ன? ஒவ்வொருத்தர் தனியாக இருக்கிறது, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, தனியாக ஆள் இருக்கிறத தனிநபர் அப்படின்னு சொல்லுவோம். குடும்பம்னா அப்பா அம்மா குழந்தைங்க தாத்தா பாட்டியோட சேர்ந்து இருக்கிறத குடும்பம்னு சொல்லுவோம். சமுதாயம் அப்படின்னா நிறைய குடும்பங்கள் சேர்ந்ததை சமுதாயம் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? பாருங்க, தனிநபர்கள் சேர்ந்து குடும்பத்தை உருவாக்குகின்றனர். பல குடும்பங்கள் சேர்ந்து சமுதாயத்தை உருவாக்குகின்றனர். பாருங்க, மக்கள் பன்முகத்தன்மையுடன் வெவ்வேறு மொழி, பண்பாடு மற்றும் பழக்க வழக்கங்களுடன் உலகில் குடும்பமாக வாழ்கின்றனர். உலகத்துல எல்லா மக்களும் வெவ்வேறு மொழிகள், வெவ்வேறு இனங்கள்ல இருந்தா கூட எல்லாருமே குடும்பமா தான் வாழ்றாங்க அப்படின்றதுக்கு கீழே கொஞ்சம் உதாரணம் கொடுத்துருக்காங்க பாருங்க. இது இந்திய குடும்பம், அடுத்து மெக்சிகன் குடும்பம், சீன குடும்பம், ஆப்பிரிக்க குடும்பம், ஸ்காட்டிஷ் குடும்பம், ரஷ்ய குடும்பம், ஜப்பானிய குடும்பம், அரேபிய குடும்பம். உன் குடும்ப உறுப்பினர்களின் புகைப்படத்தை கீழ்கண்ட குடும்ப மரத்தில் ஒட்டவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுல வந்து முதல்ல உன்னோட படத்தை ஒட்டணும், நான் உங்களோட படத்தை இதுல முதல்ல ஒட்டணும். அப்புறம் உங்களோட சகோதரன் அல்லது சகோதரி ரெண்டு பேருமே இருந்தா ரெண்டு பேரோட படத்தையும் ஒட்டலாம். இல்லை ஒருத்தர் மட்டும் இருந்தா அவங்களோட படத்தை ஒட்டுங்க. அதுக்கடுத்து உங்க அப்பா அம்மா, அப்பா அம்மாவோட படம். அதுக்கப்புறம் அப்பாவோ, அதுக்கப்புறம் உங்க தாத்தா பாட்டி, அப்பாவோட அப்பா அம்மா, அம்மாவோட அப்பா அம்மா. சரிங்களா?
பாருங்க, உறவுகளை இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று தாய் வழி உறவு முறை, இன்னொன்று தந்தை வழி உறவு முறை. சரிங்களா? தாயின் மூலம் உறவினர்களாக இருப்பவர் தாய் வழி உறவு முறை அப்படின்னு சொல்றோம். தந்தை மூலம் உறவினர்களாக இருப்பது தந்தை வழி உறவு முறை அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? அப்பா அப்பா கூட பிறந்தவங்க, அப்பா வழியில வந்தவங்க, அப்பா கூட சொந்தக்காரங்களை எல்லாம் தந்தை வழி உறவு முறை. அம்மாவோட சொந்தக்காரங்க, அம்மா கூட பிறந்தவங்க, அம்மா வழியில யாரெல்லாம் உறவினர்களோ அவங்கள தாய் வழி உறவு முறை அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? இப்போ இதுல வந்து என் தாய் வழி, உங்களோட தாய் வழி உறவினர்களோட பேரு, தந்தை வழி உறவினர்களோட பேரை எழுத சொல்லியிருக்காங்க. குடும்பங்கள்ல பாருங்க, சிறிய குடும்பம், பெரிய குடும்பம், கூட்டு குடும்பம். இதுல படங்களோட விளக்கியிருக்காங்க குடும்பங்களோட வகைகள். இது இது என்னப்பா இது? குடும்பங்களின் வகைகள். சிறிய குடும்பம் அப்படின்னா என்னன்னு பாருங்க. அப்பா அம்மா ரெண்டு குழந்தைகள், ஒன்று அல்லது இரண்டு குழந்தைகள் மட்டும் இருந்தா அது சிறிய குடும்பம்னு சொல்லுவோம். சரிங்களா? அப்பா அம்மாவோட ஒன்று அல்லது இரண்டு குழந்தைகள் இருந்தா அதை சிறிய குடும்பம்னு சொல்லுவோம். பெரிய குடும்பம் என்னது? அப்பா அம்மாவோட இரண்டிற்கு மேற்பட்ட குழந்தைகள் இருந்தா அதை பெரிய குடும்பம்னு சொல்லுவோம். ரெண்டுக்கு மேல மூணு, நாலு, அஞ்சு எத்தனை குழந்தைங்க இருந்தாலும் அதை என்ன சொல்லுவோம்? பெரிய குடும்பம். இது பாருங்க, கூட்டு குடும்பம். கூட்டு குடும்பம்னா என்னது? குழந்தைங்க, அப்பா அம்மா, தாத்தா பாட்டி, சித்தி சித்தப்பா, மாமா அத்தை, இந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து வாழ்வாங்க இல்லையா? இதுதான் கூட்டு குடும்பம் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? எல்லாரும் சேர்ந்து ஒரே வீட்டுல வாழ்றது. பாருங்க, இதுல அதுதான் கொடுத்துருக்காங்க. முதலாவது படத்தில் தாய், தந்தை மற்றும் குழந்தைகளை காண்கிறோம். இவ்வகை குடும்பம் சிறிய குடும்பம் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து பாருங்க, இரண்டாவது படத்தில் தாய், தந்தை மற்றும் இரண்டிற்கு மேற்பட்ட குழந்தைகள் உள்ளனர். இவ்வகை குடும்பத்தை பெரிய குடும்பம் என அழைக்கிறோம். மூன்றாவது படத்தில் உள்ள குடும்பம் பெரியதாக உள்ளது. இரண்டு அல்லது மூன்று தலைமுறைகள் ஒன்றாக சேர்ந்திருப்பதை காண்கிறோம். இவ்வகை குடும்பத்தை கூட்டு குடும்பம் என அழைக்கிறோம். பாருங்க, தலைமுறை அப்படின்னா என்னன்னா, நீங்க ஒரு தலைமுறை, குழந்தைகள்லாம் ஒரு தலைமுறை, உங்களோட அப்பா அம்மா, மாமா அத்தை, சித்தி சித்தப்பா எல்லாம் ஒரு தலைமுறை. சரிங்களா? அவங்க இரண்டாவது தலைமுறை. அதுக்கு முன்னாடி தாத்தா தாத்தா பாட்டி இருக்காங்களே, அவங்க ஒரு தலைமுறை. சரிங்களா? அப்போ ஒரு குடும்பத்துல மூன்று தலைமுறைகள் சேர்ந்து இருக்கீங்க. சரிங்களா? இதுதான் கூட்டு குடும்பம். குடும்பத்தின் சிறப்பு அம்சங்கள். குடும்பத்தோட சிறப்பு அம்சங்கள்ல என்ன? எதுக்கு குடும்பம் நமக்கு எவ்வளவு தூரம் குடும்பம் நமக்கு பாதுகாப்பு கொடுக்குது? குடும்பம் நமது அடிப்படை தேவைகளான உணவு, உடை மற்றும் இருப்பிடத்தை அளிக்கிறது. குடும்பம் நமக்கு என்னெல்லாம் கொடுக்குது பாருங்க. உணவு கொடுக்குது, உடை கொடுக்குது, இருப்பிடத்தை கொடுக்குது. குடும்பம் என்பது உடல் ரீதியான, மன ரீதியான, ஒழுக்க ரீதியான வளர்ச்சியை அளிக்கும் முதல் பள்ளியாக செயல்படுகிறது. சரிங்களா? குடும்பம் வந்து உடல் ரீதியான, மன ரீதியான, ஒழுக்க ரீதியான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய முதல் பள்ளிக்கூடம் நம்மளோட குடும்பம் தான். குடும்ப உறுப்பினர்கள் பல்வேறு வகையான பண்புகளுடன் இணைந்து வாழ்கின்றனர். சரிங்களா? குடும்ப உறுப்பினர்கள் எந்த மாதிரி பண்புகளோடு இணைந்து வாழ்கிறாங்க பாருங்க. அன்பு, எல்லாருக்கிட்டையும் ஒருத்தர்கிட்ட அன்பு அன்பாக இருக்கும். மரியாதை, பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்குறோம். பாதுகாப்பு, குடும்பம் நமக்கு பாதுகாப்பு கொடுக்குது. பகிர்ந்து கொள்ளல், எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்து கொண்டு வாழ்தல். உனது குடும்பத்தில் உள்ள உறவினர்களிடையே காணப்படும் சில மதிப்புகளை பட்டியலிடுகன்னு கொடுத்துருக்காங்க. சகிப்புத்தன்மை, ஒற்றுமை, விட்டு கொடுத்தல், பெரியவர்களை மதித்தல், அனைவரிடமும் அன்பாய் பழகுதல். குடும்ப ஒற்று குடும்பத்தின் ஒற்றுமை அப்படின்ற தலைப்புல ஒரு இது கொடுத்துருக்காங்க. ஒற்றுமையா, அதாவது ஒரு வேலையை தனியாக செய்யும்போது சிரமமா இருக்கும். அதுவே குடும்பம்னா எல்லாருமா சேர்ந்து செய்வோமா அப்படிங்கும்போது நமக்கு சுமை குறையும். அப்போ குடும்ப ஒற்றுமையை என்ன செய்யுது, இது ரொம்ப குடும்ப ஒற்றுமையில நமக்கு கிடைக்குது அப்படின்றதான் இதில் கொடுத்துருக்காங்க. உறவினர்களை எவ்வாறு அழைப்பாயின்னு கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, அம்மாவின் அம்மா, அம்மாவோட அம்மாவை நீங்கள் எப்படி கூப்பிடுவீங்க? பாட்டி. அப்பாவின் அப்பா, அப்பாவோட அப்பாவை எப்படி கூப்பிடுவீங்க? தாத்தா. தந்தையின் சகோதரி, தந்தையின் சகோதரியார் உங்க அப்பாவோட அக்காவோ தங்கச்சியோ நீங்க எப்படி கூப்பிடுவீங்க? அத்தை அப்படின்னு கூப்பிடுவீங்க. தாயின் சகோதரன், தாயோட சகோதரன் யாரு? உங்களுக்கு என்ன வேணும்? அம்மாவோட தம்பி இல்லைன்னா அண்ணனை நீங்க எப்படி கூப்பிடுவீங்க? மாமா. அடுத்து பாருங்கப்பா, செயல்பாடு அப்படின்றதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஒரு இது கொடுத்துருக்காங்க, நாம் எழுதுவோம் அப்படின்னு. தோட்டம் அமைத்தல், வீட்டில் யார் நமக்கு தோட்டம் அமைப்பாங்க? அப்பா. துணி துவைக்கிறது, யார் துணி துவைப்பாங்க? அம்மா. அடுத்து பாருங்க, இது உங்க வீட்டில் யார் செய்கிறாங்களோ அதை நீங்கள் எழுதிக்கலாம், இதை எழுதணும்னு கிடையாது. குடும்பத்திற்காக பொருளீட்டுதல், யார் குடும்பத்திற்காக சம்பாதிப்பாங்க, வேலைக்கு போய் சம்பாரிச்சு கொடுக்குறாங்க? அப்பா. சில இடங்கள்ல அப்பா அம்மா ரெண்டு பேருமே போவாங்க, ரெண்டு பேர் பேரையும் இங்கே நம்ம எழுதிக்கலாம். சரிங்களா? கடைக்கு செல்லல், யார் கடைக்கு போவாங்க? தாத்தா. தாத்தா கடைக்கு போய் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. அடுத்து பாருங்க, விருந் விருந்தினரை வரவேற்றல், அது யாரு? அம்மா அப்பா ரெண்டு பேருமே எழுதிக்கலாம். மின் விளக்குகள் மற்றும் மின் விசிறிகளை பயன்பாட்டில் இல்லாத போது அணைத்தல், யார் இதெல்லாம் செய்வாங்க அப்படின்னா பாட்டி இல்லைன்னா தாத்தா. பாருங்க, யாரை வெளியாள், யாரை வெளியாள்னு சொல்லுவோம்? நமது உறவினர்கள் தவிர நமது வீட்டிற்கு வரும் பால்காரர், காய்கறி வியாபாரி, செய்தித்தாள் போடுபவர், எரிவாயு உருளை கொண்டு வருபவர் போன்றவர்கள் வெளியாட்கள். யாரெல்லாம் வெளியாட்கள் பாருங்க, பால்காரங்க, காய்கறி விற்கிறவங்க, நியூஸ் பேப்பர் போடுறவங்க, செய்தித்தாள் போடுறவங்க, சிலிண்டர் கொண்டு வருவாங்க இல்லையா, எரிவாயு உருளை கொண்டு வருபவர்னா சிலிண்டர் போடுறவர், இவங்க எல்லாமே வெளியாட்கள். சரிங்களா? அண்டை வீட்டுக்காரர்கள், அண்டை வீட்டுக்காரர்கள் நம்ம யாரை சொல்றோம்? நமது வீட்டருகே பல குடும்பத்தினர் வசிக்கின்றனர். நாம் அவர்களை அண்டை வீட்டுக்காரர்கள் என அழைக்கிறோம். நாம் அவர்களுடன் சுமூகமான உறவு முறையாய் உறவு முறைகளுடன் பழக வேண்டும். தேவைப்படும் பொழுது ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ள வேண்டும். இது நமது பாதுகாப்பை உறுதிப்படுத்தும். சரிங்களா? அண்டை வீட்டுக்காரர்களோட எப்பயும் ஒற்றுமையா அன்பாக இருக்கணும். பாருங்க, கொஞ்சம் செல்ல பிராணிகள் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் என்னது? வீட்டில் வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகள். சிலர் செல்ல பிராணிகளை செல்ல பிராணிகளை நமது தமது குடும்ப உறுப்பினர்களைப் போல வளர்த்து வருகின்றனர். இது என்னதுப்பா? இது நாய், கோழி, சேவல், ஆடு, இது என்னது? பூனை, மாடு.
உனது வீட்டில் ஏதாவது செல்லப்பிராணி உள்ளதா? உங்கள் வீட்டில் செல்லப்பிராணி ஏதாவது இருந்தால் அதை நீங்கள் இந்த இடத்துல எழுதிக்கோங்க. குடும்பத்தின் வரவு செலவு. குடும்பத்தின் வரவு செலவை யார் திட்டமிடுவாங்க பாருங்க. வரவும் செலவும் ஒரு குடும்பத்தின் முக்கிய அம்சங்கள். நாம் வாழ வரவுக்கேற்ப செலவு செய்ய வேண்டும். வரவு செலவு பார்க்கறது மிகவும் முக்கியமான வேலை. அடிப்படை தேவைகளை நாம் முதலில் நிறைவு செய்ய வேண்டும். முதல்ல அடிப்படை தேவைகளை வாங்கி நிறைவு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற திங்ஸை வாங்கணும். நாம் வரவு வரவு செலவு திட்டத்தின்படி செலவு செய்ய வேண்டும். வரவு செலவுக்கு என்ன திட்டம் போட்டிருக்கோமோ அதுபடி தான் செலவு செய்யணும். வரவுக்கு அதிகமாக செலவு செய்தால் பொருளாதார சிக்கல் ஏற்படும். எளிமையே நாம் வாழ்வின் மிகச்சிறந்த கொள்கையாகும். சரிங்களா? எளிமைதான் நமது வாழ்வின் மிகச்சிறந்த கொள்கையாகும். அடுத்து பாருங்க, இங்க மீள் பார்வை கொடுத்துருக்காங்க. இதுல என்னெல்லாம் நம்ம படிச்சோம் அப்படின்றது இதுல சுருக்கமாக கொடுத்துருக்காங்க. Thank you children, have a nice day. அடுத்த பா வீடியோவில் நம்ம வினாக்களை பார்க்கலாம்.